Chinna Marumagalல அடுத்து என்ன நடக்க போகுதுன்னு வாங்க பார்க்கலாம். இங்க ராஜாங்கத்தோட ரூமுக்கு சேது வந்துட்டு, அப்பா உங்ககிட்ட கொஞ்சம் பேசணும் அப்படின்னு சொல்லிட்டு சேது சொல்லவும், என்னையா சேது என்ன பேசணும் அப்படின்னு சொல்லிட்டு ராஜாங்கம் கேட்கிறாரு. இல்லப்பா எனக்கு ஒரு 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 லட்சம் ரூபாய் வேணுமே அப்படின்னு சொல்லிட்டு சேது கேட்கவும், என்னையா சேது எதுக்கு என்கிட்ட கேட்டுக்கிட்டு இருக்க, நீ சின்னம்மா கிட்ட கேட்டு வாங்கிட்டு போக வேண்டியதுதானே அப்படின்னு சொல்லிட்டு, ஆமாயா உனக்கு எதுக்கு ஒரு லட்சம் அப்படின்னு சொல்லிட்டு ராஜாங்கம் கேட்கிறாரு. இல்லப்பா அது வந்து நான் சொன்னா என் மேல கோவப்பட மாட்டீங்களே அப்படின்னு சொல்லிட்டு சேது சொல்லவும், கூடவே பார்த்தா மோகனாவும் நிக்கிறாங்க. எதுக்கு சேது உனக்கு இவ்வளவு பணம், நீ அந்த அளவுக்கு செலவு பண்ற ஆளும் கிடையாது, ஒரு லட்சம் ரூபாய் எதுக்கு சேது அப்படின்னு சொல்லிட்டு மோகனா கேட்கவும், அது வந்து சின்னம்மா அது வந்துப்பா அப்படின்னு சொல்லிட்டு சேது தயங்கி நிற்கவும், பரவாயில்ல சேது எதுவானாலும் பரவாயில்ல தயங்காம சொல்லுப்பா அப்படின்னு சொல்லிட்டு மோகனா சொல்லவும், அது வந்துப்பா தமிழ் செல்விக்காகத்தான் கேட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு சேது சொல்லவும், இங்க ராஜாங்கத்துக்கு பார்த்தா முகமே மாறி போயிருது. ஆனா மோகனாவை பார்த்தா சந்தோஷப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. தமிழ்ச்செல்விக்காக ஒரு லட்சம் ரூபாவா எதுக்கு கேட்கான் அப்படின்னு சொல்லிட்டு மோகனா மனசுக்குள்ள நினைச்சுக்கிட்டு இருக்காங்க. இங்க ராஜாங்கத்தோட முகம் மாறினதை பார்த்துட்டு சேது வந்து, அப்பா நான் அவ மேல இருக்கிற கோபத்தை எல்லாம் மறந்துட்டு அவ மேல பிரியப்பட்டு ஒரு லட்சம் ரூபாய் கேட்கலப்பா, இன்னைக்கு என்ன நடந்துச்சுன்னு தெரியுமாப்பா அப்படின்னு சொல்லிட்டு, நானும் என்னோட ஃப்ரெண்டும் சேர்ந்து இன்னைக்கு ஹோட்டலுக்கு சாப்பிட்றதுக்காக போயிருந்தோம்ப்பா. அங்க போய் பார்த்தாதான் தெரியுது அந்த ஹோட்டல்ல தமிழ்ச்செல்வி வேலை பார்த்துக்கிட்டு இருக்கான்னு. எச்சி இலை எடுத்துக்கிட்டு சாப்பாடு பரிமாறிக்கிட்டு டேபிளை தொடச்சிக்கிட்டுன்னு அவ வேலை பார்க்கறத பார்க்கவும் மனசே ஒரு மாதிரி ஆயிடுச்சுப்பா அப்படின்னு சொல்லிட்டு சேது சொல்லவும் ராஜாங்கத்துக்கு பார்த்தா அதிர்ச்சி ஆயிருது. இந்த பக்கம் மோகனா இதை கேட்டுட்டு, என்ன சேது என்ன சொல்ற அப்படின்னு சொல்லிட்டு கேட்கவும், ஆமா சின்னம்மா தமிழ்ச்செல்வி ஹோட்டல்ல வேலை பார்க்குறா அப்படின்னு சொல்லிட்டு சேது சொல்லவும், இங்க ராஜாங்கத்தோட மனசும் மாறிடுது. எதுக்காக அந்த பிள்ளை இப்படியெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு ராஜாங்கம் கேட்கவும், நம்ம கிட்ட எந்த சூழ்நிலையிலும் பணம் கேட்கக்கூடாது, அவளுடைய காலேஜுக்கு ஃபீஸ் கட்டணும், பத்தாவதுக்கு புத்தகம் எல்லாம் வாங்கணும், அதே மாதிரி அவுட் ஹவுஸ்ல தங்குறதுக்கும் இவ தான் வாடகை தந்துக்கிட்டு இருக்கா, இப்படி நிறைய செலவு இருக்குலாப்பா, சாப்பாட்டுக்கும் ஏதாவது பொருள் வாங்கணும்னா அவகிட்ட இருக்கிற காசை வச்சுதான் வாங்கி சமைச்சு சாப்பிட்டுக்கிட்டு இருக்கா, இப்படி எதுக்குமே என்கிட்ட இது வரைக்கும் ஒத்த ரூபா கூட கேட்காம அவளே வேலை பார்த்து அதுல வர காசுல அவளுக்கு தேவையானதை பண்ணிக்கிறாப்பா, அவளுக்கு பணம் வேணுங்கிறதுனால ஹோட்டல்ல வேலை பார்க்கறாப்பா, அதனாலதான் விடிய காலையிலேயே அஞ்சு மணிக்கு எந்திரிச்சு போயிடுறா, அதே மாதிரி நைட்டு வீட்டுக்கு பத்து மணிக்கு மேலதான் வராப்பா அப்படின்னு சொல்லிட்டு சேது சொல்லவும் இங்க ராஜாங்கத்துக்கு பார்த்தா இதெல்லாம் கேட்கவும் ரொம்ப அதிர்ச்சியா இருக்கு. என்ன சேது இப்படி சொல்லிக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு ராஜாங்கம் கேட்கவும், ஆமாப்பா அதுக்காகத்தான் அவளுடைய காலேஜுக்கு பீஸ் கட்டணும், அதுக்காகத்தான்ப்பா உங்ககிட்ட நான் ஒரு லட்சம் ரூபாய் பணம் கேட்கிறேன், அதுல அவ தேவையான பணத்தை பீஸ் கட்டிட்டு மற்ற பணத்தை அவளோட செலவுக்கு வச்சுக்கிறட்டும், அதுக்காகத்தான் உங்ககிட்ட ஒரு லட்சம் ரூபாய் கேட்க வந்தேன், ஒரு லட்சம் ரூபாய் தரீங்களாப்பா அப்படின்னு சொல்லிட்டு சேது கேட்கவும் இங்க மோகனாவை பார்த்தா வேகமா போய் பணத்தை எடுத்துட்டு வந்து சேது கையில கொடுக்கறாங்க. பிடி சேது, இதை கொண்டு போய் தமிழ் செல்வி கிட்ட கொடு, நான் கொடுத்தேன்னு சொல்லி கூட நீ கொடு, நீ கொடுத்தா அவ வாங்கலனா நாங்க கொடுத்தோம் அப்படின்னு சொல்லிட்டு கொடுன்னு மோகனா சொல்லவும் இங்க ராஜாங்கம் வந்துட்டு, ஐயா சேது, இந்த பணத்தை நீ தமிழ் செல்வி கிட்ட கொடு, கொடுத்துட்டு அந்த பொண்ணை இனிமே வேலைக்கு போகக்கூடாதுன்னு சொல்லிரு, அந்த பொண்ணு இப்ப வாயும் வயிறுமா இருக்கா, இந்த மாதிரி நேரத்துல அந்த பொண்ணு வேலைக்கெல்லாம் போகக்கூடாதுப்பா, இதை நான் சொன்னேன்னு சொல்லி சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு ராஜாங்கம் சொல்லவும் சரிப்பா நான் சொல்லிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு சேது பார்த்தா அங்கிருந்து அவுட் ஹவுஸுக்கு வராரு. வந்துட்டு தமிழை கூப்பிடுறாரு. என்ன அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் வரவும், இந்தா இதுல ஒரு லட்சம் ரூபாய் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சேது தமிழ் செல்வி கிட்ட கொடுக்கறாரு. எதுக்கு, நான் எதுவுமே உங்ககிட்ட கேட்கலையே, எனக்கு எதுக்கு இந்த பணம் அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் கேட்கவும், இங்க பாரு இனிமே நீ வேலைக்கு போகக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு சேது சொல்லவும், வேலைக்கு போகக்கூடாதா, நான் வேலைக்கு போகக்கூடாதுன்னு நீங்கெல்லாம் சொல்லக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் சொல்லவும், இங்க பாரு நீ வேலைக்கு போகக்கூடாதுன்னா வேலைக்கு போகக்கூடாது, இந்த வீட்டுக்குன்னு ஒரு தனி மரியாதை இருக்கு, நீ பாட்டுக்கு இப்படி ஹோட்டல்ல வேலைக்கு போய் எச்சி ஏலை எடுத்துக்கிட்டு இருந்தேன்னா பாக்குறவங்க எங்க அப்பாவில அசிங்கமா பேசுவாங்க, மகனையும் மருமகளையும் ஆறு மாசம் சேர்ந்து வாழ சொல்லிட்டு இப்ப மருமகளை ஹோட்டலுக்கு அனுப்பி எச்சி இலை எடுக்க விட்டுக்கிட்டு இருக்காங்கன்னு சொல்லுவாங்க, அமைச்சர் வீட்டு மருமக இப்படி எச்சி இலை எடுத்துக்கிட்டு இருக்கான்னு சொல்லி எங்க அப்பா பேரல நீ அசிங்கப்படுத்திக்கிட்டு இருக்க, அதுக்காகத்தான் சொல்றேன், இனிமே நீ வேலைக்கு போகக்கூடாது, உனக்கு இனிமே என்ன தேவை இருந்தாலும் அதை நீ என்கிட்ட தயங்காம சொல்லலாம், அப்படி இல்லையா இதே மாதிரி உனக்கு எப்பெல்லாம் பணம் தேவைப்படுதோ அப்ப நீ என்கிட்ட சொல்லலைனாலும் பரவாயில்லை, மோகனா சின்னம்மா கிட்ட போய் பணம் வாங்கிக்கலாம், இந்த பணத்தை உன்கிட்ட அப்பா தான் கொடுக்க சொன்னாரு, இந்தா இந்த பணத்தை வாங்கிக்க அப்படின்னு சொல்லிட்டு சேது பார்த்தா வலுக்கட்டாயமா தமிழோட கையில பணத்தை வச்சிடுறாரு. இனிமே நீ வேலைக்கு போகக்கூடாது, உன் மேல பரிதாபப்பட்டு நீ வேலைக்கு போகக்கூடாதுன்னு நான் சொல்லல, என் அப்பாவோட பேரை அசிங்கப்படுத்தி அவரு அவமானம் படுற மாதிரி நீ வேலைக்கு போகக்கூடாது. இந்த வீட்டில் இருக்கிற எந்த பொம்பளைங்களும் வாசப்படியை தாண்டி போய் காலேஜ் படிச்சதில்லை, எந்த வேலைக்கும் போனது இல்லை. ஆனா நீ படிக்க போகக்கூடாதுன்னு சொன்னா அதையும் கேட்க மாட்டேங்கிற. இப்ப இந்த வேலைக்கு போறதையாவது தயவு செஞ்சு நிப்பாட்டு. நீ இனிமே வேலைக்கு போகக்கூடாது. நீ அங்க போய் இப்படி எச்சி இலை எடுக்கிறது, டேபிள் துடைக்கிறது, இதெல்லாம் பார்த்துட்டு ராஜாங்கம் வீட்டு மருமகளா இப்படி பண்ணிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு அதை எவனாவது வீடியோ எடுத்து மீடியால போட்டு விட்டான்னு வையி, அது எங்க அப்பாவுக்கு தான் அசிங்கம். அப்புறம் எங்க அப்பா தான் பத்திரிக்கைக்காரங்க முன்னாடி பதில் சொல்லணும், என்ன உங்க மருமக இப்படி ஹோட்டல்ல வேலை பார்த்துக்கிட்டு இருக்காங்க, அப்ப நீங்க அவங்கள கவனிக்கலையா அப்படின்னு சொல்லிட்டு எங்க அப்பாவை தான் கேள்வி மேல கேள்வி கேட்பாங்க. ஏன்னா அவர் அந்த மாதிரி இடத்துல இருக்காரு. ஒரு அமைச்சர் வீட்டு மருமக நீ, அதுக்கு தகுந்த மாதிரி நடந்துக்க, இனிமே இப்படி வேலைக்கெல்லாம் போகாத அப்படின்னு சொல்லிட்டு சேது நல்லா மிரட்டி விட்டுட்டு அந்த பணத்தையும் தமிழ்கிட்ட கொடுத்துட்டு போயிடுறாரு. தமிழுக்கும் பார்த்தா அப்பந்தான் புரியுது, ஆமா இதனால மாமாவுக்கு எதுவும் கெட்ட பேர் வருமோ, என்னதான் நம்ம பத்திரிக்கைக்காரங்க முன்னாடி நான் பார்ட் டைம் ஜாப்பா வேலை பார்க்குறேன், என்னுடைய படிப்புக்கு தேவையான பணத்துக்காக மட்டும்தான் வேலை பார்க்குறேன்னு சொன்னாலும் மாமாக்கு தானே இது அசிங்கம் அப்படின்னு சொல்லிட்டு இனிமே வேலைக்கு போவோமா வேணாமா, என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு கையில பணத்தை வச்சுக்கிட்டு தமிழ் யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க. இந்த பக்கம் பார்த்தா சேது வந்துட்டு தமிழோட படிப்பு செலவுக்காக வீட்டில இருந்து ஒரு லட்சம் ரூபாயை வாங்கிட்டு போய் தமிழ்கிட்ட கொடுத்து இருக்கிறாருங்கிற விஷயம் சாவித்திரிக்கும் தாமரைக்கும் தெரிஞ்சிருது. உடனே சாவித்திரி வந்துட்டு, என்னடி தாமரை இது அநியாயமா இருக்கு, அந்த தமிழ் செல்விய வீட்டை விட்டு துரத்தலாம்னு பார்த்தா இந்த சேது பையன் அவளோட படிப்புக்கு பணம் கொடுத்து உதவி பண்ணிக்கிட்டு இருக்கான், போற போக்க பார்த்தா அந்த தமிழ் செல்வி படிச்சு டாக்டர் ஆயிருவாளோ அப்படின்னு சொல்லிட்டு சாவித்திரி தாமரை கிட்ட புலம்பிக்கிட்டு இருக்காங்க.